அப்துல்லா இப்னு சுபைரை எடுத்துக்கண்டு போறாங்க. யார்கிட்ட? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட போறாங்க. குழந்தை பிறந்தாச்சு. போறது யாரு? அஸ்மாரெல்லாம் சுமந்துட்டு போறாங்க. எடுத்துட்டு கொண்டு போற பிறந்தோடனே எடுத்துட்டு என்ன செஞ்சாச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட நான் கொண்டு போனேன். அங்க கொண்டு போய் வச்சேன். ஃபவதஅதுஹு ஃபீ ஹஜ்ரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில தான் என்ன செஞ்சேன், குழந்தையை வைத்தேன். சும்மா தா, இது எப்ப சொல்றாங்க? பின்னு பின்னால சொல்றாங்க, கொல்லப்பட்ட பின்னால அப்துல்லா இப்னு சுபைர். சும்மா தஆ பி தம்ரத்தின் ஃபமதகஹா சும்மா தஃபல ஃபீ ஃபீஹி ஃபகான அவ்வல ஷைஇன் தகல ஜௌஃபஹு ரீகு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈத்தம்பழத்தை எடுத்தார்கள், மென்றார்கள். அந்த ஈத்தம்பழத்தை பத்தி ஆயிஷா சொல்றாங்க, அந்த ஒரு ஈத்தம்பழத்தை கூட எங்களுக்கு கிடைக்கல, நான் கஷ்டப்பட்டேன், நான் அந்த ஒரு ஈத்தம்பழம் கூட கிடைக்கவில்லை. அதாவது அஸ்ஸ அலைனா தலபுஹுன்னு சொன்னாங்க. அதை எடுத்து என்ன செஞ்சாங்க? அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்றார்கள். மென்று எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? அவருடைய தொண்டையில உமிழ்ந்தார்கள். அதை பின்னால கை விரலால் என்ன செஞ்சாங்க? தேய்த்து விட்டார்கள். விரலால் தேய்த்து விட்டார்கள். இதை ஒரு தந்தை செய்யலாம், அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யலாம். வேற யாரும் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அவர் ரசூலுல்லாஹ் செஞ்சுக்கிறாங்க தானே, உள்ள பள்ளியில் உள்ள ஆசிரத்தை கூட போய் ரசூலுல்லாஹ் செஞ்சுக்கிறாங்க, நீங்க செய்யுங்கடா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அந்தஸ்துல யாரும் இல்லை, பிள்ளைக்கு தந்தையோட அந்தஸ்துல யாருமே இல்லை. இது ரெண்டு தான் என்ன செய்யணும் செய்யணும். மற்றவர்கள்ட்ட தபர்ருக் பரக்கத்து செய்யறன்றது பிதஅத்தான ஒரு அம்சம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட மட்டும்தான். அப்ப ஃபகானா சொல்றாங்க, நபி அவர்களுடைய வயிற்று, அதாவது அப்துல்லா இப்னு சுபைருடைய வயிற்றுக்குள்ள முதலாவது நுழைந்தது நபி அவர்களுடைய உமிழ்நீர் தான். உங்க ஈத்தம்பழத்தை கூட சொல்ல எதை சொன்னாங்க தெரியுமா? உமிழ்நீர் தான் என்ன செய்தது? ரசூல் அப்துல்லா இப்னு சுபைருடைய வயிற்றுக்குள் முதலாவது என்ன செஞ்சது? நுழைந்தது அப்படின்னு என்ன செய்யறாங்க? அதாவது அஸ்மா ரலியல்லாஹு சொல்றாங்க. பின்ன சொல்ற தஹ்னீக், இது சொல்றது தஹ்னீக்ன்றது. அடுத்ததாக பின்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்ம தஆ லஹு, பிரார்த்தனை செய்தார்கள் அந்த குழந்தைக்காக. வ பர்ரக அலைஹி, பர்ரக அலைஹினா பாரக்கல்லாஹ், பரக்கத்தை என்ன செய்தார்கள்? பிரார்த்தனை செய்தார்கள். அப்ப முதலாவது புதிய குழந்தை ஒன்று பிறந்துட்டுன்னு சொன்னா என்ன செய்யற செய்தி இதுல என்ன செய்கிறது இருக்கிறது. அந்த குழந்தைக்காக நாம் எதுவுமே என்ன செய்யலாம், பிரார்த்திக்கலாம். பாரக்கல்லாஹு என்னது அஃபீக்க, இந்த குழந்தையில அல்லாஹ் உனக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும் என்ன செய்யலாம், சொல்லலாம். எதிர்காலத்துல உனக்கு நல்ல அறிவு வரைக்கும் பெரிய ஒரு ஆளா வரணும் என்ன செய்யலாம், துவா செய்யலாம். ஷேக் அல்பானி இடத்துல குழந்தை ஒன்று கொண்டு போகப்பட்ட நேரத்துல, புதிய குழந்தை அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்துல சொன்னார்கள், உய்து கபி கலிமாத்தில்லாஹி தாமா மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா. ரசூலுல்லாஹ் குழந்தைகளுக்காக கேட்கக்கூடிய துவா என்ன செஞ்சாரு, அந்த பிள்ளைக்காக கேட்டார். அப்படின்னா இல்திசாம், இதுதான் துவா அப்படின்னு சொல்லாம பொதுவாக எல்லா துவாக்களும் என்ன செய்யலாம், நம்ம கேட்கலாம் என்பது இந்த செய்தியிலிருந்து புரிகிறது.